நான் தான் சொன்னல உனக்காக வருவேன்னு இந்த உயிர் உன்னை சேராம இந்த உலகத்தை விட்டே போகாது ஓகே வாடா டாய் விரோதியை கூட மன்னிச்சு ஆனா உன்னை மாதிரி துரோகிய மன்னிக்க மாட்டேன் நான் ட்விங்கிளிங் ஸ்டார் சந்தோஷ் குமார் நம்ம என்ன மச்சா பண்றது நம்ம தலையெழுத்தே அப்படிதான் மிடில் கிளாஸா பிறந்தது நம்ம தப்பா சொல்லு நம்மக்கிட்ட திறமை இருக்கு உழைப்பு இருக்கு ஆனால் காசு தான் மச்சான் இல்லை விடு நம்ம சொன்னது அந்த கடவுளை கேட்டால் எல்லாம் மாறும் சரி நான் வரேன் மச்சான் பாய் ஃபீல் பண்ணத மச்சான் சரியா ஆமாம் உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்தாங்க நான் ஒரு பொண்ணை சோல்ஃபுல்லாக லவ் பண்ணேன் அவன் என்னை விட்டு போயிட்டான் இன்ஸ்டா ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்னு எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணிட்டான் நான் அதுக்கப்புறம் ரீல்ஸு ஷார்ட்ஸ்னு எல்லா பேஜ்லேயும் அக்கௌண்ட் பண்ணி அவளுக்காக வீடியோ போட்டேன் அப்போ கூட அவளுக்கு என் லவ் புரியல ஆனால் என் மக்களுக்கு புரிஞ்சுது அவங்க தான் என்னை பெரிய ஆளாக்கி இவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆக்கியிருக்காங்க உங்களவ அவங்க புரிஞ்சுக்காதது ஏதோ ஒரு விதத்தில் நல்லது ஏன் அப்படி சொல்றீங்க அவங்க உங்க லவ் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம இருந்திருந்தா எனக்கு இப்படி உங்களை மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்க மாட்டார்ல தெரி ஆயிரம் பேரை கழட்டி விட்டுருப்பேன் பேபி நான் டீல சுகர் போட்டே குடிக்க மாட்டேன் தெரியுமா ஏன் பேபி வாய்ஸ் தான் அவ்வளோ ஸ்வீட்டா இருக்குமே அதை கேட்டுக்கிட்டே குடிப்பேன் இப்ப என்ன காலம் அவ்வளோ கோடி செலவு தான் நிலாவில் கால் வைக்க முடியும்னு சொன்னாங்க ஆனா நான் செலவே பண்ணாம நிலாவில் கால் வைக்கிற பாக்கியம் எனக்கு மட்டும்தான் இருக்கு ஹே நிலாவே சிரிக்குது ஏங்கூட்டி நான் ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேன்

காடா மேடம் மேடம் சாரி மேடம் நீங்க காடு எல்லாம் வச்சிருப்பீங்கன்னு தெரியாது மேடம் சாரி மேடம் தெரியாம பேசிட்டேன் மேடம் உங்க கல்யாணம் ஏன் மண்டபத்தில் நடந்தா எனக்கு தானே மேடம் பெருமை மேடம் நீங்க ஃப்ரீயா கூட பண்ணிக்கிங்க மேடம் மேடம் ஒரு கல்யாணம் இல்ல ஒரு அஞ்சு கல்யாணம் கூட ஃப்ரீயாவே பண்ணிக்கிங்க மண்டபத்தில் என்ன மேடம் டேய் மேடத்துக்கு ஜூஸ் எடுத்துருவாங்க

அப்போ நம்ம ரோட்டு கடையில் ஜூஸ் வாங்கி குடிச்சாலும் கொலாபரேஷன் சொல்லிக்கலாம் காசே தர தேவையில்ல அது மட்டும் இல்ல நம்ம மேரேஜ் ஹால் புக் பண்ண மாதிரி போட்டோகிராஃபரும் கொலாபரேஷன் நம்ம டோட்டல் கல்யாணமும் கொலாபரேஷன் கேட்டரிங் சர்வீஸும் கொலாபரேஷன் வெட்டிங் ட்ரெஸ் கொலாபரேஷன் வெட்டிங் ஜுவல்லரி கொலாபரேஷன் வெட்டிங் டெக்கார் கொலாபரேஷன் ஹனிமூன் பேக்கேஜ் கோ அதெல்லாம் கொலாபரேஷன்ல கிடைக்கும் கிடைக்கும் பேபி ஒரு செலிபிரிட்டி கல்யாணம் தெரிஞ்சாலே கல்யாணத்துல இருந்து குழந்தை பிறக்குற வரைக்கும் ஏன் அந்த குழந்தைக்கே கல்யாணம் ஆகுற வரைக்கும் கோலாபரேஷன்ல வாழலாம்